ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் தேஜஸ் எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருக்கிறோம். இன்றைக்கி என்ன ஒரு சூப்பர் வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திங்கக்கிழமை நைட்டு நம்ம என்ன டின்னர் வந்து செஞ்சோங்கிற வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். காலையிலேருந்தே பார்த்துட்டிங்கன்னா ஹெவியான ஸ்டொமக் பெயின். எனக்கு வந்து அந்த நான்வெஜ்ஜு சிக்கன் அதெல்லாம் சாப்பிட்டங்காட்டி சுத்தமாகவே சேரவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்தே பார்த்துட்டிங்க அப்படின்னா வயிறு ஃபுல்லாக வந்து அப்செட்டாக தான் இருந்துச்சு. ஒரு லூஸ் மோஷனும் ஆகலை, ஒரு வாமிட் சென்சேஷனும் இல்லை. ஆனால் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டர்பாகவே இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நான் எதுவுமே ரிஸ்க் எடுக்கலை. சண்டே ஃபுல்லாக வந்து ரெஸ்ட்டு தான் வந்து எடுத்தேன். ஈவினிங்காக பார்த்துட்டிங்க அப்படின்னா சரி டின்னராவது ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணலான்னு ஹஸ்பண்ட்கிட்ட வந்து கேட்டேன். நீ எதுவுமே செய்ய வேணாம், நான் வந்து செஞ்சுக்கிறேன்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருக்கிறது. எனக்கும் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி உள்ளே போய் பார்க்கும்போது வெங்காயமெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாரு. சரி நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தக்காளி வந்து வணக்கிக்கலாம், சப்பாத்தி வந்து சுட்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாப்புல. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு வடை சட்டிலாம் வந்து எடுத்து வச்சு வெங்காயமெல்லாம் எடுத்து வணக்கி விட்டு கூடவே பார்த்துட்டு அவர் கூடவே நான் அந்த வேலையும் இந்த வேலையும் வந்து செஞ்சுட்டே இருந்தேன். ஃபைனலாக வந்துட்டு எல்லா வேலையுமே என்கிட்ட வந்து வாங்கிட்டார். இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு பரவாயில்ல, ஏதோ ஒரு வேலை செஞ்சால் தானே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இல்லைன்னா அந்த வயிற்று வலி வந்து மைண்டுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அது நமக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வேறு வயிற்று வலி வந்தால் சடனாக சில பேர் வந்து இறந்துட்டாங்க. எனக்கு அது நினச்சி ஒரே பயம். சரி ஒன்றும் ஆகாது, நமக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 7 அப்பு லெமன் ஜூஸ் அப்படின்னு மயிலாக வந்து குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. தக்காளி வந்து வணக்கி வந்து விட்டுட்டு சைட் பை பார்த்துட்டிங்கன்னா சப்பாத்தி வந்து தேய்ச்சி எடுத்தாச்சு. சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துடலான்னு பார்த்தா மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வந்து பிணைஞ்சி வச்சுட்டாரு. அது வந்து கீழே வந்து அப்படியே ஒட்டுது. சரி பவுட்ரு போட்டு எப்போவுமே வந்து கோதுமை மாவு எக்ஸ்ட்ரா போட்டு நான் தேய்க்கவே மாட்டேன். நான் வந்து பிணைஞ்சதுலேயே வந்து சப்பாத்தி வந்து தேய்ச்சிருவேன். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த மறுபடியும் வந்து மேலே மாவு போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா ஒரு நர நர நரன்னு தோசைக்கல் ஃபுல்லாக வந்துட்டு வெள்ளை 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 வெள்ளையாக இருக்கும். கவுண்டர் டாப்பும் ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அந்த மாதிரி நான் எப்போவுமே வந்து மாவு போட மாட்டேன். இவர் வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே பிணைஞ்சிட்டாரு. சரி என்னடா பண்ணுறதுன்னு வழி இல்லாமல் மேலே வந்து மாவெல்லாம் வந்து போட்டு நல்லா வந்து தேய்ச்சி வந்து எடுத்தாச்சுங்க. தோசைக்கல்லே வந்து போட்டு வந்து எடுத்தாச்சு. எனக்கு வந்து சப்பாத்தி வந்து எந்த ஷேப்பில் வேணால் வரும். கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி தான் நான் சாப்பிடுவேன். ரவுண்ட் ஷேப்பில் தான் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டெல்லாம் நம்ம வந்து கிடையவே கிடையாது. தேய்க்கும் போது என்ன ஷேப்பில் வருதோ அதுதான் சப்பாத்தி. அதுக்கு மேலே தேய்க்க முடியாது அப்படின்னா எடுத்து நான் வந்து வச்சுருவேன். சூப்பராக எல்லாம் வந்து சப்பாத்தி வந்து சுட்டு வந்து எடுத்தாச்சு. சைட் பை பார்த்துட்டிங்க அப்படின்னா தக்காளி வந்து வணக்கினதும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. தேஜஸும் சைட் பை வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஏதோ ஒன்று அவனுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டே இருந்தோன்னா சாப்பிட்டே இருப்பான். இல்லை அப்படின்னா பொக்குன்னு வந்து உட்காந்துட்டு இருப்பான். அவனும் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டான். நானும் சரி ஒரு சப்பாத்தி டேஸ்ட் பார்க்கலான்னு வந்து சாப்பிட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இதெல்லாம் வந்து இதுதான் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு நல்லா வந்து படுத்து வந்து தூங்கிட்டோம். நீங்களாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.